நம்ம மேல அன்பு வைத்த இயேசு நம்ம கூட வந்திருக்கிறாரே, அவருடைய பிரசன்னத்தினால் நிறைத்திருக்கிறாரே. எத்தனையோ பேர் இந்த உலகத்தின் காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஆண்டவரை விட்டு பின்வாங்கி கொண்டிருக்கிறோமே. இந்த நேரத்துல கூட கடைசி கொஞ்ச நேரம் நம்மை நாமே அர்ப்பணிக்க போகிறோம். இதுவரைக்கும் நம்ம வாயினால் ஆண்டவரை பாடி துதித்து கொண்டிருந்தோம். இனி என்னுடைய வாழ்க்கை நிமித்தமா அவருக்கு ஆராதனை செய்யணுமே. நான் நடக்கிற பாதை, நான் பேசுகிற வார்த்தை, நான் சிந்திக்கிற எண்ணங்கள், என்னுடைய சிந்தையில ஆண்டவரை மகிமைப்படுத்தணும். என் வாயின் வார்த்தையில ஆண்டவரை மகிமைப்படுத்தணும். என் நடக்கையில ஆண்டவரை மகிமைப்படுத்தணும். அதற்கு இயேசு நம் முன்னால் கடந்து செல்லணுமே. இயேசுவோட பிரசன்னம் நம்ம வாழ்க்கையில வரணுமே. இன்னைக்கு மாத்திரம், இப்ப துதிக்கிற இந்த வேலையில மாத்திரம் இல்ல, என் வாழ்நாள் முழுவதும் என் வாழ்க்கை ஆண்டவருக்கு ஆராதனையாய் மாறணுமே. அதற்கு இஸ்ரேல் ஜனங்களை ஆண்டவர் வழிநடத்தி சென்ற போது வனாந்திரத்துல அவங்க தங்களை ஆராதனை செய்யணும்னு விரும்பி ஆண்டவர் வழி நடத்தினார். ஆனா இஸ்ரேல் ஜனங்கள் முறுமுறுத்ததும் ஆண்டவரை பின்னால பேசினதும் ஆண்டவரை துக்கப்படுத்தினதுதான் ஆண்டவருக்கு மிஞ்சினது. இந்த நேரத்துல கூட ஆண்டவர் அதற்காக தான் நம்மை அழைத்திருக்கிறார். அவரை ஆராதனை செய்யணும், அவரை உயர்த்தணும். இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள் என்று நம்மை உருவாக்கினாரே, நம்மை சிருஷ்டித்தாரே. ஆனா அவரை துதிக்கிற நேரத்தை மறந்து கொண்டிருக்கிறோமே, நம்ம வாழ்க்கையில் அவரை வெளிப்படுத்தாம இருக்கிறோமே. இந்த நேரத்துல கூட அப்பா இஸ்ரேல் ஜனங்கள் எப்படியாய் அவங்களை துக் ஆண்டவரை துக்கப்படுத்தினாங்களோ அதை போல நம்ம இருக்கக்கூடாது. இந்த கடைசி கொஞ்ச நேரம் ஆண்டவரே உம்மை மகிமைப்படுத்த நான் உமக்காக வாழுவேன். என் வாழ்க்கையில என்னுடைய வாழ்க்கை முறை உம்மை ஆராதனையாய் மாறும், உம்மை மகிமைப்படுத்தும். ஏன்னா நம்ம அவருடைய ஆலயமா இருக்கிறோமே. இந்த ஆலயத்தை நிமித்தம் நம்ம சரீரத்தினால் ஆண்டவரை மகிமைப்படுத்தணுமே. ஒவ்வொரு ஒவ்வொருத்தரும் சொல்லுவோம், இருதயத்தின் மேல கை வைத்து, என்னுடைய ஆவி ஆத்துமா சரீரத்தினால அப்பா நான் உம்மை மகிமைப்படுத்துவேன். அதற்கு நீ என் முன்னாடி வரணும்பா, நீங்க என் முன்னாடி வரணும் ஆண்டவரே. மோசே சொன்னது போல உங்க சமூகம் எனக்கு முன்னாக வரலனா நான் இங்கிருந்து செல்ல மாட்டேன்னு சொன்னது போல, ஏசப்போட சமூகம், தேவ சமூகம் எனக்கு முன்னாக வரலனா எந்த இடத்துக்கும் செல்ல மாட்டேன்ப்பா. என் வாழ்க்கை பயணம் வெற்றியாய் முடியாது. நீங்க இல்லைன்னா என்னால வாழ முடியாதுன்னு சொல்லி வாழ்க்கை அர்ப்பணிக்கலாமா? எது இருந்தாலும் இஸ்ரேல் ஜனங்களுக்கு இறைச்சி கிடைத்தது, தண்ணீர் கிடைத்தது. ஆனா ஆண்டவருடைய சமூகத்தை அவங்க இழந்து போனாங்க. ஆண்டவருடைய பிரசன்னத்தை இழந்து போனார்களே. ஒவ்வொரு நிமிடமும் ஆண்டவரை துக்கப்படுத்தி கொண்டிருந்தாங்களே. இந்த நேரத்துல கூட ஆண்டவர் விரும்புகிற ஒரு காரியம், அவருக்கென்று ஆராதனை செய்ய நம்மை உருவாக்கினாரே. ஆண்டவரை பார்த்து சொல்லுவோமா, ஆண்டவரே எனக்கு வானத்து மன்னா எது இறைச்சி என்ன கிடைத்தாலும், உலகத்தின் என்ன இன்பங்கள் கிடைத்தாலும் உங்க சமூகம் இல்லைன்னா முன்னாடி செல்ல மாட்டேன். இந்த உலக பயணத்துல என்னால பிரயாணம் செய்ய முடியாதப்பான்னு சொல்லி ஆண்டவரை பார்த்து சொல்லுவோமா? ஹல்லேலூயா. நீங்க வாங்க, என் விசுவாச ஓட்டத்துல இந்த உலக பயணத்துல நீங்க வாங்கன்னு சொல்லுவோமா? ஹல்லேலூயா.